திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.
திருச்சிற்றம்பலம். திருமூலர் அருளிய திருமந்திரம் 10ஆம் திருமுறை பாடலும் விளக்கமும். பாடல் 421 முதல் 430 வரை. திருமூலர் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். 11 அழித்தல். பாடல் 421. அங்கி செய்தீசன் அகலிடம் சுட்டது, அங்கி செய்தீசன் அலைக்கடல் சுட்டது, அங்கி செய்தீசன் அசுரரை சுட்டது, அங்கி அவ்விரற்கு கையம்பு தானே. ஈசன் தீயை பரவச் செய்து உலகையே சுட்டே அழித்தான். அந்த தீயை கொண்டே ஈசன் அலைக்கடலையும் சுட்டு வற்றச் செய்தான். அதே தீயால் தான் ஈசன் அசுரர்களை சுட்டு எரித்து அழியச் செய்தான். இவ்வாறு விளங்கும் தீயானது ஈசன் கைவிரலில் இருக்கும் மழு என்னும் அம்பே ஆகும். பாடல் 422. இளையங்கள் மூன்றிலும் ஒன்றுகட்பாந்த நிலையன்றிலிந்தமை நின்றுணர்ந்தேனால் உவை தந்த மெல்லரி போலும் உலகம் மழை தந்த மாநிலம் தான் வெந்ததுவே. பிரளயங்களால் வரும் அழிவுகள் மூன்றாகும். தினப்பிரளயம், கற்பாந்த பிரளயம், மகா பிரளயம் என்று வரும் மூன்றில் ஒன்றான கற்பாந்த பிரளயத்தில் இந்த உலகம் நிலையின்றி இழிந்த நிலையில் அழிந்து போவதை நான் அழியாமல் நின்று பார்த்து உணர்ந்தேன். அப்பிரளயத்தில் உலையிலிட்ட அரிசி மேலும் கீழும் புரண்டு கொதிப்பது போலும் மலைகளும் பெரும் நிலப்பரப்பும் பொங்கி புரண்டு இவ்வுலகமே வெந்து அழிந்ததுவே. பாடல் 423. பதஞ்செய்யும் பாரும் பனிவரை எட்டும் உதம் செய்யும் ஏழ் கடல் ஓதம் முதலாம் குதஞ்செய்யும் அங்கி கொழுவியாகாச விதம் செய்யும் நெஞ்சின் வியப்பிள்ளை தானே. உயிர்கள் சுகமாக வாழ உதவும் உலகமும் எட்டு திசைகளும் உயர்ந்து நிற்கும் பனிபடர்ந்த மலைகளும் அலை வீசி முழங்கும் ஏழ்கடல்களும் விரிந்து நின்ற நிலப்பரப்பும் முதலிய எல்லாம் ஒன்றுமில்லாது போய் வியப்பை ஏற்படுத்தும். உடலில் மூலாதாரத்தில் நின்ற கனலை எழுப்பி மேலேற்றி அனலுடன் சேர்த்து வெட்ட வெளியில் விளங்கும் சோதியில் கூடி தவம் செய்யும் உத்தமர்க்கு அவர்கள் நெஞ்சில் நிற்கும் ஈசனை தவிர வேறு எதுவும் வியப்பை கொடுக்காதே. உலகமே அழிந்தாலும் அவர் உள்ளம் அஞ்சாதே.
பாடல் 424. கொண்டல் வரை நின்றிழிந்த குலக்கொடி அண்டத்துள் ஊறியிருந்தென் திசையாதி ஒன்றின் பதஞ்செய்த ஓம் என்ற அப்புற குண்டத்தின் மேலங்கி கோழி கொண்டானே. வானிலிருந்து மேகங்கள் இரண்டு மழையாகப் பொழிந்து மலைகளில் விழுந்து காட்டாறாக பெருக்கெடுத்து அருவியாக நதியாய் ஓடி இப்பூமியை வளப்படுத்தும் நீரே ஈசனின் குலக்கொடியான சக்தியாகும். அந்த சக்தி அண்டம் எனும் வெட்ட வெளியில் ஊன்றியிருந்து எண் திசையும் ஆண்டு கொண்டு இவ்வுடலிலும் ஆதிப்பொருள் ஒன்றின் மேல் நின்று ஆட்டுவிக்கின்றாள். அவள் நின்றிருக்கும் இடமே ஓம் எனும் ஓங்காரப்பட்டினமாம். அதற்கு அப்புறத்தில் நின்ற ஆணி பொன்னம்பலம் எனும் குண்டத்தின் மேல் சோதியாக விளங்கும் ஈசனே சக்தியான அந்நீருக்குள் ஒடுங்கியுள்ளானே. பாடல் 425. நித்த சங்காரம் உறக்கத்து நீள் மூடம் வைத்த சங்காரமும் சாக்கிராதீதமாம் சுத்த சங்கார தொழிலற்ற கேவலம் உயர்ந்த சங்காரம் பரனருள் உண்மையே. நித்த சங்காரம் எனும் தினப்பிரளயம் உறக்கத்தில் ஒன்றையும் உணராதிருக்கும் நிலை வைத்த சங்காரம் என்பது சாக்கிரம் எனும் விழிப்பு நிலையாகும். சுத்த சங்காரம் என்பது தொழில்கள் ஏதும் இல்லாத செயலற்ற நிலையில் ஆன்மா அழுந்தி கிடக்கின்ற கேவல நிலையாகும். உய்த்த சங்காரம் என்னும் உண்மையான ஒடுக்கம் பரம்பொருளில் ஆன்மா ஈசனுடன் கலந்து சும்மா இருக்கும் சமாதி நிலையாகும். இந்த தவமே ஈசன் அருளை உண்மையாய் அடையச் செய்யும். பாடல் 426. நித்த சங்காரம் இரண்டுடல் நீவுதல் வைத்த சங்காரமும் மாயாள் சங்காரமாம். சுத்த சங்காரம் மனாதீதம் தோய்வித்தல் உய்த்த சங்காரம் சிவனருள் உண்மையே. தூள உடம்பையும் சூக்கும உடம்பையும் பொருத்தி அமைவதே தின ஒடுக்கம் எனும் உறக்கம். அவ்வுறக்கத்தில் காணும் கனவு நிலைதான் மாயையினால் வரும் ஒடுக்கம். மனம் முதலிய அந்த கரணங்களை ஈசன் பால் செலுத்தி மனதை சுத்தப்படுத்தி தூய்மையாக்கி ஆன்மாவை ஆன்மாவிலேயே நிறுத்தி தியானம் செய்வதே சுத்தமான ஒடுக்க நிலை எனும் துரியமாகும். ஆன்மாவை சோதியில் ஒடுக்கி சிவத்தோடு ஒன்றி தவம் செய்வதே உயிர்கள் அடைய வேண்டிய ஒடுக்கமான துரியாதீதம் ஆகும். அதுவே சிவனருள் கிட்டச் செய்து மெய்நிலையை தரும். பாடல் 427.
நித்த சங்காரம் கருவிட நீக்கினால் ஒத்த சங்காரம் உடல் உயிர் நீவுதல் வைத்த சங்காரம் கேவலம் ஆன்மாவுக்கு உய்ந்த சங்காரம் சிவமாகும் உண்மையே. நித்தமும் இந்த யோக ஞான சாதனைகளில் நின்று உயிரில் சேர்ந்திருந்த ஆணவம் கன்மம் மாயை எனும் மும்மலங்களை நீக்கினால் உலகில் உடலை விட்டு உயிர் போகாத இறவா நிலையை அடையலாம். உடலில் உயிர் வாசியாக இயங்குவதை உணர்ந்து அதனை துரியத்தில் சேர்த்து சும்மா இருப்பது சமாதி நிலையாகும். இதுவே ஆன்மா உய்வு பெற வைத்த வழி. சிவன் சிவனோடு பொருந்தி நிற்கும் தவமே உண்மையாகும். அதுவே நம்மை சிவத்தோடு சேர்த்து சிவமாக்கும். பாடல் 428. நித்த சங்காரமும் நீடினை பாற்றுதல் வைத்த சங்காரமும் மண்ணும் அனாதியில் சுத்த சங்காரமும் தோயா பரன்னருள் வைத்த சங்காரமும் நாலாம் அதிக்கிலே. நித்த சங்காரம் நீண்ட உறக்கத்தில் இருக்கச் செய்வது. வைத்த சங்காரம் மனம் புத்தி சித்தம் ஆங்காரம் நான்கு அந்த கரணங்களும் அனாதியான மெய்ப்பொருளில் அடங்கச் செய்வது. சுத்த சங்காரம் தொழிலற்ற சும்மா இருக்கும் சமாதி நிலை என்னும் துரியம். துரியாதீதத்தில் வைத்த சங்காரம் ஈசன் அருள் பெற்று சிவமாவது. இப்படி நான்காக பார்க்கும் சுளுத்தி சொப்பனம் துரியம் துரியாதீதம் எனும் நிலைகளில் விழிப்பு நிலையில் தவம் செய்து அடைவதே சிவம். பாடல் 429. பாலே முதலாயெழும் பயிரவ்விடம் பாலே அடங்கினும் பண்டை பாலாகாவாம் மாலா சங்காரத்தின் மாலையன் செய்தியாம் பாலாம் பயிராய் அடங்கும் அப்பாலிலே. ஒன்றுமில்லாத ஒன்றான சிவத்தில் இருந்தே ஆகாயத்தை முதலாக கொண்டே பஞ்ச பூதங்களால் உலகமும் உயிர்களும் வந்தது. ஆகாயம் முதல் அனைத்தும் அழிந்து போனாலும் பழமையான சிவம் அழிந்து போகாது. இவ்வுலகில் ஆன்மாக்களின் தோற்றமும் மறைவும் தொடர்ந்து நடந்து கொண்டேதான் இருக்கும். இவை ஈசன் ஆணைப்படி பிரம்மனும் திருமாலும் நடத்தும் செயல்களாகவும் ஆன்மாக்கள் பிறவியை தரும் ஆணவ கன்ம மாயை என்னும் மலங்களை நீக்கி சோதியில் சேர்ந்து வினைகளை சுட்டெரித்து விட்டால் அவித்த நெல் போன்று மீண்டும் பிறக்காது அப்பாலான சிவத்தில் அடங்கிவிடும். பாடல் 430. தீய வைத்தார் மின்கள் சேரும் வினை தனை மாயம் வைத்தான் வைத்த வன்பதி ஒன்றுண்டு காயம் வைத்தான் கலந்தெங்கும் நினைப்பதோர் ஆயம் வைத்தாயுணர்வார வைத்தானே. ஆன்மாவில் சேரும் வினைகளை சோதி ஒளியால் ஒழிப்பதற்கு மாயையோடு கலந்து நிற்கும் வன்மை பொருந்திய ஈசன் இருக்கும் மெய்ப்பொருள் ஒன்று உண்டு. எல்லாம் வல்ல அப்பொருளை உடம்பிலேயே இடம்பெற வைத்துள்ளான். இவ்வுலகில் வந்த மனித கூட்டங்கள் அனைத்திலும் ஒன்றான பொருளாகவே பொருந்தி வைத்தான். அவனை உடம்பினில் அறிந்து அருந்தவம் புரிவோர் உள்ளத்தில் உணர்வெனும் உயிரை வைத்து அறிவை பெருக்கி ஒளியாக நிறைந்து நின்றானே. திருமூலர் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.